நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி அவரை அவரை செடியை பற்றி பார்க்க போகிறோம். அவரைக்காயை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவரை செடி. இதுக்கு தாவரவியல் பேர் LABLAB BEANSன்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் சேம்பள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த அவரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த அவரை நம்ம அடிக்கடி சாப்பிட்ற உணவில் இன்றியமையாத ஒன்று. இந்த அவரையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவரைக்காய். இந்த அவரைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த அவரை இலைகளை மேற்பூச்சா பூச்சிட்டு வரனால தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. அவரை இலையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வெள்ளை பூக்கள் பூக்கிற அவலை அவரை அவரையாக இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெள்ளை பூக்கள் உள்ள செடி கிடைக்காட்டினா மற்ற செ மற்ற அவரைகளை எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை பூ பூக்கிற அவரையாக இருந்தால் அதில் ஒரு அஞ்சாறு இலைகளை எடுத்து அதை அரைச்சி பேஸ்டாக்கி அதோட கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி உடம்புல ஏற்படுற சொறி, சிரங்கு, சீல் வடிகிற தோல் நோய்கள், வேர்க்கூறு, பூஞ்சை காளானுக்கு போட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, முற்றாத பிஞ்சு அவரைக்காயை எடுத்து அதை சாறு எடுத்து ஓரிரு சொட்டு காதில் விட்டுட்டு வரனால காது வலி சரியாகும். நண்பர்களே, அவரை இலைகளை ஒரு ஐந்தாறு இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட அவரை பூக்கள் கிடச்சா கொஞ்சம் அதோட சேர்த்துக்கிட்டு ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு டம்ளர் நீரிட்டு நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால தலைவலி சரியாகும். தலைவலிக்கு இது ஒரு நல்ல மருந்து. நிறைய பேருக்கு உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனால கழுத்து வலி ஏற்படும். அவங்களுக்கு கழுத்து வலிக்காண்டி இது ஒரு நல்ல ஒரு மருந்து. உடலில் ஏற்படுற புண்களுக்கு இது ஒரு உள் மருந்தாக குடிச்சிட்டு வரனால உடல் புண்கள் ஆறும். சளி இருமலை இது போக்கக்கூடியது. இது உடலில் உள்ள நுண்கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. தோல் நோய்களுக்கும் இது ஒரு நல்ல உள்மருந்தாகும். நண்பர்களே, அவரை இலைகளை பசையாக்கி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அதோடு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு டம்ளர் நீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதோட கொஞ்சம் பால் சேர்த்து ஓரிரு வேளை குடிக்கிறனால கழிச்சல், சீதக்கழிச்சல் சரியாகும், வயிற்றுப்புண் சரியாகும். நண்பர்களே, அவரை இலையை சாறு எடுத்து அதை ஒரு துணியில் நனைச்சி அந்த துணியை நெற்றி பொட்டுகளில் நெற்றியில் ஒரு பத்தா போட்டுட்டு வர்றனால தலைவலி சரியாகும்.
நண்பர்களே, அவரை இலையை பிழிஞ்சு சாறு எடுத்து அதோட கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு நல்லா கலக்கிட்டு அந்த கலவையை சேற்று புண்களில் போட்டுட்டு வரனால சேற்று புண்கள் வெகு விரைவில் குணமாகும். நண்பர்களே, அவரையோட பூக்கள் மொட்டுக்கள் அதை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீர் விட்டு பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை பெண்கள் குடிச்சிட்டு வர்றதுனால இது வந்து மாதவிலக்கை தூண்டக்கூடியது, முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. இளம் தாய்மார்களுக்கு இது வந்து ஒரு பால் பெருக்கியாக விளங்கும். இந்த நீரை குடிக்கும் போது பூவோடு சேர்த்து குடிக்கிறது நல்லது. நண்பர்களே, அவரை இலையை அரைச்சி ஒரு பசையாக்கி அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து பாகு பதத்துக்கு காய்ச்சி அதை கழிச்சல் சீத கழிச்சல் இருக்கும்போது ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி அப்படி குடிச்சிட்டு வரும்போது சீத கழிச்சலை சரியாக்கக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுற மாதவிலக்கு நேரம் அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. வெள்ளைப்போக்குக்கு இது ஒரு நல்ல மருந்து. அவரை இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் சாறு எடுத்து அதோட தயிர் கலந்து ஓரிரு வேளை குடிச்சிட்டு வரனால சீதபேதி செய்தி சரியாகும். வயிற்றுப்போக்குக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். அவரை இலையை அரைச்சி சாறு எடுத்து அதோட சிறிது சுண்ணாம்பு கலந்து, அதிகமாக கலக்கக்கூடாது, சிறிது கலந்து ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும். சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி அவரையை உணவில் எடுத்துக்கொள்வதால் இது இன்சுலினை சுரக்க செய்வது. வெண்ணெய் இல்லாட்டினா மோர் சேர்த்து அவரை இலையில சாறு எடுத்து குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கு சீத கழிச்சலை சரி செய்யக்கூடியது. அடிக்கடி மலம் கழிப்பதை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, லேப்லாப் பீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவரை அவரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த அவரை பிஞ்சை ஒரு சில நாட்கள் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டுட்டு வரனால, தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரனால நுரையீரலில் தங்கியுள்ள சளியை கரைச்சி இது வெளியேற்றக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது இன்சுலினை சுரக்கக்கூடியது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது.
நண்பர்களே, சேம்பல்லின்னு சொல்லக்கூடிய லேப்லாப் பீன்ஸ் அவரையோட இலைகள், வெள்ளைப்பூ உள்ளது இருந்தால் நல்லது. வெள்ளைப்பூ உள்ளது கிடைக்காட்டினா மற்ற அவரைகளையும் உபயோகப்படுத்தலாம். வெள்ளைப்பூ உள்ள அவரை இலைகள் ஒரு ஐந்துலேருந்து ஆறு இலைகள் எடுத்துக்கிட்டு ஒரு சிறு துண்டுகளாக அதை நறுக்கி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதோட பனங்கற்கண்டோ இனிப்போ சேர்த்து காய்ச்சி குடிச்சு வர்ற குடிச்சிட்டு வரனால இது வயிற்றுப்போக்கை சரி செய்யக்கூடியது. டயரியாக்கு இது ஒரு நல்ல மருந்து. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. உடலில் உள்ள நச்சுக்கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. காலை மாலை இருவேளையும் குடிக்கலாம். செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பால்வினை நோயோட ஒழுக்கை சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுகின்ற பால்வினை ஒழுக்கை சரி செய்யக்கூடியது. வயிற்று கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. சீதபேதியை இது சரி செய்யக்கூடியது. கல்லீரல் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, அவரைக்காயை நன்றாக வேக வைத்து சாப்பிட வேண்டும். பிஞ்சு அவரைக்காயை சாப்பிட்டுட்டு வரனால சளி இருமலை இது சரி செய்யக்கூடியது. உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் பிஞ்சு அவரைக்காயை சாப்பிட்றனால உடல் எடை கூடாது. அதில் குறைந்த கலோரிஸே இருக்குது. நண்பர்களே, முற்றாத பிஞ்சு அவரைக்காயை எடுத்து சாறு எடுத்து ஓரிரு சொட்டு காதில் விடுறதுனால காது வலி சரியாகும். நண்பர்களே, இரவு நேரங்களில் நல்லா தூக்கம் வர்றதுக்கு வெள்ளை பூ பூக்கிற அவரையோட பிஞ்சு மற்றும் பூவை வேக வச்சு அதோட சர்க்கரை சேர்த்து நல்லா காய்ச்சி அந்த நீரை கா இரவு படுத்து தூங்கும் போது குடிச்சிட்டு வரனால தூக்கமின்மை தூக்கமின்மை சரியாகும், நல்ல தூக்கம் வரும். நண்பர்களே, அவரைக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதை சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட்லாம். இதில் ரொம்ப குறைந்த கலோரிஸ் இருக்கனால உடல் குண்டானவர்களும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்றனால உங்களுக்கு பசி குறைவாக எடுக்கும். நண்பர்களே, அவரைக்காயை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறனால இதில் டயட்ரி ஃபைபர் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, காப்பர் அதிகமாக இருக்குது, அயன் கண்டென்ட் இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, போலிக் ஆசிட் இதில் அதிகமாக இருக்குது. அவரை இலையை அரைச்சி அதோட நீர் விட்டு பனக்கற்கட்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால கழிச்சல், சீத கழிச்சல், வயிற்றுப்போக்கை சரி செய்யக்கூடியது. நோய் கிருமிகளை உடலை விட்டு வெளியேற்றக்கூடியது. நாள்பட்ட கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. அவரை இலையை அரைச்சி பசையாக்கி அதோட அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்ந்து கஸ்தூரி மந்தல் மஞ்சள் சேர்த்து இது நாளையும் கலந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி உடல் முழுசும் பூசிட்டு அப்புறம் குளிக்கிறனாலையும், முகத்தில் ஒரு பற்றா போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிக்கிறனாலையும் முகப்பொலிவு பெறும். உடல் தோல் நோய்கள் வராமல் பாதுகாக்கப்படும். தோல் நிறத்தை இது சரி செய்யக்கூடியது. ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சரியாகும். இது ஒரு முகப்பூத்தாக பூசிட்டு வரனால சன்பாண்ட் இருந்துச்சுன்னா சரியாக போகும். சூரிய ஒளியினால் ஏற்படுற கருமை சரியாகும், கருந்திட்டுகள் சரியாகும். நண்பர்களே, அவரை இலையை பிழிஞ்சி சாறு எடுத்து அதோட சிறிது சுண்ணாம்பு சேர்த்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து சிராய்ப்பு காயங்கள் சிறு சிறு புண்களில் இட்டுட்டு வரனால புண்கள் வேகமாக ஆறும். பழுக்காத கட்டிகள், உடம்புல ஏற்படுற பழுக்காத கட்டிகளுக்கு இந்த அவரை இலையை அரைச்சி பசையை அந்த பசையை ஒரு மேல் பூச்சா பூசிட்டு வைக்கிறனால கட்டிகள் பழுத்து உடையும். நண்பர்களே, அவரை இலையை கொண்டு ஒரு ஃபேஸ் பேக் முகப்பூச்சு தயார் செய்கிறதுக்கு பாசிப்பருப்பை கொஞ்சம் பொடி செஞ்சு வறுத்து வறுத்து வச்சுக்கிட்டு அதோட அவரை இலைகளை அந்த நரம்புகள்லாம் நீக்கி அரைச்சி பசையாக்கி வச்சுக்கிட்டு அதோட கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் கலந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் கலந்து அதை எல்லாத்தையும் இந்த நாலு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய், அவரை இலை பசை, வறுத்து பொடி செய்த பாசிப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள் இதை எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து முகத்தில் ஒரு முகப்பூச்சா பூசி ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த முகத்தை கழுவிட்டு வரனால தோல் வறட்சி இது சரி செய்யக்கூடியது. முகத்தில் ஏற்படுற கருந்திட்டுகளை இது போக்கக்கூடியது. முகப்பொலிவு கொடுக்கக்கூடியது. முகத்துக்கு முகத்தில் உள்ள இறந்த செல்களை, டெட் செல்ஸ் எல்லாம் வெளியேற்றி தோல் சுருக்கத்தை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அவரையில் வெள்ளை பூக்கள் பூக்கிற அவரை மருத்துவ குணங்கள் அதிகமானது. இந்த வெள்ளை பூக்கள் பூக்கிற அவரையாக இருந்தால் அதோட இலைகள் ஒரு ஐந்துலேருந்து ஆறு இலைகளை எடுத்துக்கிட்டு அதை சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு ஒரு டம்ளர் நீர் விட்டு பனங்கற்கண்டு சேர்த்து நன்றாக காய்ச்சி வடிகட்டி குடித்து வருவதால் பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு ஏற்படும் நேரத்தில் காலை மாலைன்னு இருவேளையும் இதை குடிச்சிட்டு வரனால சரியாகும்.
வயிற்றுப்போக்கை இந்த தீநீர் சரி செய்யக்கூடியது. உடலில் உள்ள நுண்கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடியது. செக்ஸ்வலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பால்வினை நோய்களால் ஏற்படுற ஒழுக்குகளை நிறுத்தக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற பான்வி பால்வினை ஒழுக்குகளை இது நிறுத்தக்கூடியது. மண்ணீரலை இது பலப்படுத்தக்கூடியது.